கூடங்குளத்தை டார்கெட் செய்த புட்டின், மூன்றாவது அணு உலைக்காக ரஷ்யாவில் இருந்து வந்த எரிபொருள். பின்னணி: தமிழ்நாட்டில் கூடங்குளத்தில் உள்ள பெரிய அணுமின் நிலையத்தில் மீதமுள்ள 4 அணு உலைகளை விரைவில் கட்டமைத்து தருவோம் என்று இந்தியா வந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இன்று கூறினார். இதற்கிடையேதான் கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் மூன்றாவது அணு உலைக்கான எரிபொருளை ரஷ்யா அனுப்ப தொடங்கியுள்ளது. மொத்தம் 7 ராட்சத விமானங்களில் அணு உலைக்கான எரிபொருள் வரவுள்ள நிலையில் முதற் தொகுப்பு வந்திறங்கியுள்ளது. இதனால் விரைவில் கூடங்குளத்தில் மூன்றாவது அணு உலை செயல்பாட்டுக்கு வரவுள்ளது. தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடங்குளம் அணு உலை உள்ளது. இங்கு மொத்தம் 6 அணு உலைகள் அமைக்க திட்டமிடப்பட்டது. இதற்கு தமிழக மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்பட்டது. ஆனாலும் எதிர்ப்பையும் மீறி அணு உலைகள் அமைக்கப்பட்டது. கூடங்குளத்தில் தற்போது 2 அணு உலைகள் மட்டுமே செயல்பாட்டுக்கு வந்துள்ளன. முதல் அணு உலை கடந்த 2013ஆம் ஆண்டிலும், இரண்டாவது அணு உலை 2016ஆம் ஆண்டிலும் நடைமுறைக்கு வந்தது. இந்த அணு உலைகளில் இருந்து தயாரிக்கப்படும் மின்சாரம் தற்போது மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதில் ஒவ்வொரு அணு உலையும் 1000 மெகாவாட் திறன் கொண்டவையாகும். தற்போது 2 அணு உலைகளில் இருந்து 1800 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. மற்ற 4 அணு உலைகள் கட்டுமானத்தில் உள்ளன. இந்த கட்டுமான பணிகளை ரஷ்யாவின் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. ரஷ்யாவின் ரோசோட்டமின் நிறுவனம்தான் இந்த பணிகளை செயல்படுத்தி வருகிறது. தற்போது மூன்றாவது அணு உலையை விரைவில் செயல்பாட்டுக்கு கொண்டு வர தேவையான நடவடிக்கைகள் தொடங்கியுள்ளன. இந்த ஒப்பந்தத்தின்படி பார்த்தால் ரஷ்யாவில் இருந்து கூடங்குளம் மூன்றாவது அணு உலைக்கான எரிபொருள் சப்ளை தொடங்கியுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு 2 நாள் சுற்றுப்பயணமாக நேற்று வந்தார். இந்த நிலையில்தான் ரஷ்யாவில் இருந்து தற்போது முதற்கட்டமாக அணு உலைக்கான எரிபொருள் சப்ளை தொடங்கியுள்ளது. மொத்தம் 7 விமானங்களில் இந்த பொருட்கள் இந்தியா வரும் நிலையில் முதல் தொகுப்பு வந்துள்ளது. ரஷ்யாவின் ரோசாட்டமின் நிறுவனம் சார்பில் நோவோசிபிர்ஸ்க் கெமிக்கல் கான்சன்ட்ரேட்ஸ் பிளான்டால் தயாரிக்கப்பட்ட அணு உலைக்கான எரிபொருள் முதற்கட்டமாக இந்தியா வந்துள்ளது. இது தொடர்பாக 2024ஆம் ஆண்டில் ஒப்பந்தம் கையெழுத்தான நிலையில் இப்போது முதல் தொகுப்பு கிடைத்துள்ளது. 7 தொகுப்பும் இந்தியா வரும் பட்சத்தில் கூடங்குளத்தில் செயல்பட்டு வர உள்ள மூன்றாவது மற்றும் நான்காவது அணு உலையின் ஆயுட்காலத்துக்கு தேவையான அணு எரிபொருள் கிடைக்கும்.